பொதுவாக வந்து ஒரு கருத்து என்னன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து இந்த தேர்தல் நேரங்கள்ல போராட்டங்கள் அறி- அறிவிப்பாங்க. குறிப்பா ஒரு தேர்தல் நேரங்கள்ல ஒரு ஒரு முக்கியமான போராட்டம். இப்ப பத்மநாபபுரம் தொகுதி எடுத்துட்டீங்கன்னா இங்க கனிம வளங்களை கடத்துறாங்க அப்படின்னு ஒரு போராட்டம் நடத்துவாங்க. இந்த போராட்டம்னா என்ன?
நாம் தமிழர் கட்சி தேர்தல் நேரங்கள் தான் போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றது நூற்றுக்கு இருநூறு சதவீதம் பொ- பொய், உண்மைக்கு புறம்பான தகவல். நாம் தமிழர் கட்சி கனிமவள கொள்ளை ப- பற்றி நீங்க சொல்றீங்க பதினொன்றாம் தொகுதியில. இந்த கனிமவள கொள்ளைக்கு எதிரான போராட்டம் வந்து நூற்றி தொண்ணூத்தி எட்டு கையெழுத்து இயக்கங்கள் இங்க நடத்தியிருக்கோம். அது வந்து தேர்தலுக்கு முன்னாடி அப்படின்னு இல்லை, ஒட்டுமொத்தமா ஆஹ், தொடர்ச்சியா அது நடந்துட்டு தான் இருக்கு. அதே போல முப்பத்தி ஒன்பது கட்ட போராட்டங்கள், வலிமையான போராட்டங்கள் இந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடத்தப்பட்டிருக்கு. அதுல ஐந்து போராட்டங்கள் வந்து அண்ணன் செந்தமிழன் சீமா- சீமான் அவர்களுடைய தலைமையில் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அந்த இந்த போராட்டத்தின் வெப்பம் தாங்காம தான் கொஞ்சம் கொஞ்சம் தளர்வுகள் அதுல வந்து கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக அஹ், சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த கனிமவள கொள்ளை வாகனங்கள் மோதி ஏறத்தாழ முன்னூற்றி எண்பத்தி ஆறு பேர்கிட்ட இறந்திருக்காங்க.
இல்ல, அது வந்து வாகனங்கள் மோதி தான் சாகுறாங்களே தவிர இந்த கனிம வளங்கள் கொண்டு போய் வேணும்னு எடுக்கிற மாதிரி சொல்றீங்க. இப்போ ஒரு சாலைன்னு இருந்தா அதுல விபத்துகள் கண்டிப்பா இருக்கும்.